என்ன என்ன ஐட்டங்களோ.
Hi friends, welcome back to Wonder Pauline Vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சூப்பராக இருக்கோம். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு vlog தான். இன்னைக்கு வந்து Pongal இல்லையா? எல்லாரும் வந்து Pongal செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க, பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எல்லாருக்கும் எங்களுடைய Pongal நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்சிடென்ட் எங்கள் வீட்டில் நடந்திருக்கு. என்னன்னு காமிக்கிறேன் வாங்க. வாழை மரம் பார்த்தீங்கன்னா கொலை தள்ளி இருக்கு. இங்க பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. வாழைக்காய் வந்து வருது இதுலேருந்து. இந்த வாழை மரம் வச்சுட்டு நாங்கள் வந்து பெருசாகவே கொஞ்ச நாள் வளர்க்கலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்க்க ஆரம்பிக்கலாம், நம்ம இலை எடுக்கலாம்னு இலை எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இந்த வந்ததை மட்டும் கட் பண்ணி விட்டுருந்தோம். திடீர்னு இங்கே வந்து ஒரு கலராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொலை வந்துருச்சு. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Pongal அது எங்கள் வீட்டில் வாழைக்காய் வந்து வந்துருச்சு, வாழைக்காய் வந்துருச்சு, வாழைப்பூ வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது இப்போ எத்தனை நாள் கழிச்சு எடுக்கிறதுன்னு தெரியல. ஹஸ்பண்ட் சொல்வாருன்னு நினைக்கிறேன், அவருக்கு தெரியும், அதனால் அவர் சொல்வாருன்னு நினைக்கிறேன்.
நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா கார்டன் கொஞ்சம் க்ளீன் பண்ண தேவையில்லாததை எடுத்துட்டு கத்திரிக்காய் ஒரு 3 இருந்துச்சு, வெண்டைக்காய் 2 இருந்துச்சு, தண்டு கீரை பசலைக்கீரை இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் தேவையில்லாத எடுத்துட்டு உரம் போட்டோம்னா நம்ம நல்ல ஸ்ட்ராங்காக வளரும், இல்லாட்டி களைக்கும் சேர்த்து நம்ம உரம் போட தான் இருக்கும். ஸோ அதனால தான் வேப்ப எண்ணெயை கொஞ்சம் தெளிச்சு விட்டேன் நேற்று. இன்றைக்கி வந்து உரம் போட போகிறேன். இந்த உரம் பார்த்திங்கன்னா இந்த மழைக்கு வந்து செடியில் வந்து இருக்கிற எல்லா சத்துமே போயிருக்கும். அதனால் அந்த மழை காலங்களில் ஒரு மாதத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி பேக்கெட் வாங்கி, மண்புழு உரம் பேக்கெட் வாங்கி எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கறது நல்லது. அது இல்லாமல் நம்ம அரிசி கழுவின தண்ணி, இதெல்லாம் காய்கறி ஊற வச்ச தண்ணி, அதையுமே சாதாரணமாக நான் பக்கெட்டில் ஊற வச்சுட்டு நான் போடுறது உண்டு. இதையும் தவிர்த்து சில செடிகள்லாம் ரொம்ப நாள் இருக்குது. இந்த மல்லிகை செடியெல்லாம்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி கழிச்சு விடுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்டியில் மண்ணை மாற்றுறது. அதனால தான் இந்த கொடைக்கானலில் வாங்கின ரோஜா பூ இன்ன வரைக்கும் இருக்குது பாருங்கள். மற்றபடி கத்திரிக்காய் வந்து வளருது, தேவையில்லாததை கழிச்சு விட்டுட்டு திரும்ப பூ வைக்கிது, திரும்ப வளருது, பூ வச்சிருக்கு. வெற்றிலையும் பார்த்தீங்கன்னா நல்லாவே படர்ந்து வருது. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உரம் போடுறதால தான். வாழைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பாக்கெட் நிறைய உரத்தை வந்து அதில் கொட்டி விடுறேன். ஏன்னா காய் வரப்போகுது இல்லையா, நிறைய சத்துக்கள் தேவைப்படும். இது இன்னைக்கு நான் ஊற்றிட்டு, அதாவது உரத்தை போட்டுட்டு நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நாளைக்கு சாயங்காலம் நல்லா மண்ணை கலரி விடுவேன். இந்த மாதிரி பண்ணும்பொழுது செடிகளுக்கு வந்து நல்ல ஒரு ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும். அது வந்து நல்லா பூக்கும் காய்க்கும். இது மாதிரி நம்ம அடிக்கடி, அதாவது வாரத்துக்கு ஒருக்கையாவது இந்த க்ளீனிங் பண்ணுறது, இந்த உரம் தேவைப்பட்டா போடுறது, இந்த மாதிரி கிண்டி விடுறது, இதெல்லாம் பண்ணோம்னா செடி வந்து ரொம்ப நாளைக்கு வரும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் பார்த்தீங்கன்னா சர்க்கரை Pongal வைக்க போகிறேன். சர்க்கரை பொங்கலுக்கு வந்து காலையிலே ஒரு டம்ளர் வந்து அரிசியில் ஒரு டம்ளர் பால், மீதி வந்து தண்ணி, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வேக வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து அப்படியே ஆறட்டும்னு எடுத்து வச்சுட்டேன்.
இனி வந்து வெள்ளை கரைசல் ரெடி பண்ணி இதில் ஊற்றி நல்லா பொங்கி குழ குழன்னு ஆக்கி அதுக்கப்புறம் வந்து முந்திரி திராட்சைலாம் போடணும். வாங்க காமிக்கிறேன் என் ஸ்டைல் சர்க்கரை பொங்கலை. இட்லி ஊற்றி வச்சாச்சு, மெதுவடைக்கு ஊற வச்சாச்சு, சாம்பார் வந்து தாளிச்சிட்ருக்கேன். கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் இருந்துச்சு, பீன்ஸ் கேரட் இருந்துச்சு, அதெல்லாம் போட்டு ஒரு சாம்பார், கதம்ப சாம்பார் மாதிரி வச்சுருக்கேன். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா எல்லாமே வீட்டில் அரைச்ச மிளகா பொடி அந்த மாதிரி தான் நான் பயன்படுத்தியிருக்கேன். நல்லா வாசனையாக இருக்குது. சாம்பார் வந்து கொதிச்சிருச்சு. இறக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கணும்னா நல்லா அருமையாக இருக்கும். நம்ம வந்து இட்லிக்கும் வச்சுக்கலாம், வடைக்கும் வச்சுக்கலாம். வெள்ளை கரைசலுக்கு வெல்லத்தை வந்து துண்டுகளாக நறுக்கிட்டு நம்ம வந்து இது பாகு பதம் வரணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் கரைஞ்சி அதில் இருக்க டஸ்டெல்லாம் வந்து கீழே தங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வடிகட்டிட்டு இல்லை அடியில் ஊற்றாமல் மேலாப அப்படி ஊற்றினோம்னா அதில் இருக்கிற கசடெல்லாம் பார்த்தீங்கன்னா அடியில் தங்கிடும். வடைக்கு வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, நறுக்கின இஞ்சி, நறுக்கின பெரிய வெங்காயம், இதை வந்து நல்லா வந்து உதிரி உதிரியாக ஆக்கிட்டு அப்புறம் போடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் வடையில். இல்லை ஒரே பக்கமாக ஆனியன் இருக்கும், ஒரு மாதிரி நத நதன்னு இருக்கும், ஒரு கிறிஸ்பியாகவே இருக்காது. ஆனியனுடைய ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு வரணும்னா இந்த மாதிரி நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச வடை மாவை சேர்த்துக்கலாம். இது வெறும் மாவு தான், கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சிருக்கேன் நான். இது கூட நான் என்னென்ன சேர்க்குறேன் பாருங்கள். மிளகு வந்து நல்லா இடிச்சிட்டு அதை நான் சேர்க்குறேன். பொடியாக சேர்க்குறத விட இடிச்சிட்டு சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அதே சமயம் வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம இஞ்சி மிளகு தான் இதுக்கு வந்து கேஸ் வராமல் நம்மளுக்கு பாதுகாக்குது. இது கூட நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்க்கும் பொழுது உங்களுக்கு எண்ணெய் குடிக்காது, அதே சமயம் வந்து நல்ல கனமாக வரும் சொல்லுவாங்க. வடை கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், போலாக இல்லாமல் எண்ணெய் குடிக்காது. அதனால் அரிசி மாவு சேர்த்துக்கணும். தேவைப்பட்டால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப கட்டியாக இருந்தாலும் முந்துன்னு இருக்கும், வடை வந்து கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நம்ம தேவைப்படும் பொழுது இது ஊறட்டும், நம்ம தேவைப்படும் போது தனித்து சேர்த்துக்கலாம் போடும் பொழுது. இது பாருங்கள் சூப்பராக கரைஞ்சிருச்சு. இதை எடுத்து நம்ம பொங்கலில் வந்து நம்ம ஊற்றிடலாம். இதில் அடியில் வந்து தங்கி இருக்கிறத பார்த்து நிதானமாக மெதுவாக ஊற்றணும். ரொம்ப நேரம் வச்சதால் எனக்கென்னோ இது கொஞ்சம் ஹார்டாயிட்ட மாதிரி இருக்குது. கையில் பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் சாஃப்டாக நல்லா குழ குழன்னு வரும். நான் இன்றைக்கி எப்படி செய்ய போகிறேன்னா, கோயிலெல்லாம் செய்வாங்கல்ல அந்த டேஸ்ட்டுக்கு பண்ண போகிறேன். வெள்ளைக்கரைசலை ஊற்றியாச்சு. இந்த வெள்ளைக்கரைசலில் அடியில் எவ்வளோ நிற்கிது பாருங்கள். அதனால் நம்ம கட்டாயம் நம்ம அப்படி ஊற்றக்கூடாது. எவ்வளோ இருக்குது பாருங்கள், வெள்ளையாக என்னவோ இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். முடிஞ்சால் ஃபில்டரில் வடிகட்டி கூட ஊற்றலாம், இல்லை மெதுவாக நம்ம ஊற்றும் பொழுது. இப்போ தனித்தனியாக இருக்கிற இந்த அரிசியெல்லாம் வந்து இந்த வெள்ளைப்பாகோட சேர்ந்து நல்லா குழ குழன்னு எல்லோயிஷாக வரணும். அதுக்கப்புறம் தான் இது ரெடி ஆகும். வடமாவு வந்து ஊறி இருக்கும். அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு இந்த மாதிரி தேவையான ஷேப்பில் நம்ம தட்டி ஒரு ஓட்டை போட்டால் சீக்கிரமே வெந்துடும். நடுவுலையும் ஆயில் போகுது இல்லையா, அதனால் ஸோ அந்த மாதிரி தட்டி போடுவோம். நம்ம தண்ணி மட்டும்தான் வச்சுப்பேன். எனக்கு அப்படியே கையிலே தட்டி தட்டி போட்டுருவேன்.
வடை இன்றைக்கி எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஷேப் வரும். மோஸ்ட்லி எனக்கு போண்டா போட தான் பிடிக்கும். நல்லா உருட்டி உருட்டி போட்டுட்டா நல்லா புசு புசுன்னு வரும்ன்ட்டு. வடை வந்து பாலினுக்கு பிடிக்கும், ஓட்டை வடை போடுங்க அப்படின்னு சொல்லுவாள். அதனால் சரி வடை கொஞ்சம் போண்டா கொஞ்சம் போட்டுடலாம் இன்றைக்கின்னு முடிவு பண்ணியிருக்கேன். நல்லா அழகாக வருது பாருங்கள். தண்ணி மட்டும் கொஞ்சம் தடவிட்டு தடவிட்டு நம்ம செய்யும் பொழுது நல்லா வந்துடும். நம்ம இஷ்டம்தான், என்ன ஷேப் வேணாலும் பண்ணலாம். உளுந்து வடை அடிக்கடி செய்கிறது, போண்டா செய்யறதெல்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் ஆகி ஒரே கலராக வந்துருச்சு. ஏற்கனவே நான் உப்பு போட்டுட்டேன், உப்பு போட வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் நெய் மட்டும் ஊற்றி ஊற்றி கலரிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் நசுக்கி போட்டால் செம வாசனையாக இருக்கும். கோயிலில் தர்ற பொங்கல்லாம் இதெல்லாம் போட்டு செய்கிறதால அது தனி ஃப்ளேவராக இருக்குது. வீட்டில் செய்கிறவங்க சில பேர் போடுவாங்க, சில பேர் வந்து போட மாட்டாங்க. இது ஆப்ஷனல் தான், நிறைய போடக்கூடாது. இது ஒரு கெமிக்கல், அதனால் நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம். முந்திரி, வெள்ளை திராட்சை இதெல்லாம் நல்லா வறுத்து போட்டோம்னா நல்லா அருமையாக இருக்கும். ஃபஸ்ட்டு எப்பயுமே முந்திரியை போட்டுக்கிறது நல்லது. முந்திரி கொஞ்சம் வறுத்த உடனே அதுக்கப்புறம் வந்து திராட்சை போடும்போது திராட்சை வந்து சீக்கிரம் கருகாமல் இருக்கும். நான் இப்படி தான் பண்ணுவேன், நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முந்திரி வறுத்து வச்சா பிள்ளைங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்ருவாங்க. இப்போ போடும்பொழுது பத்தாது, அதனால் சரி தேவையானப்போ வறுத்துக்கலான்னு இப்போவே இது நிறைய கட் பண்ணி வச்சேன். ரெண்டு பேருக்குமே முந்திரி பிடிக்கும், அதனால் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டாங்க அவங்க. இப்போ இதை வறுத்துட்டு இதில் கொட்டிடலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் இன்றைக்கி என்னென்ன செஞ்சீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து மோஸ்ட்லி பொங்கலுக்கு வெளியில் போயிடுவோம். இந்த முறை வீட்டில் இருந்ததால் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் நான். பசங்களுக்கு வந்து அன்றைக்கி சந்தோஷமாக இருக்கணும்ல, கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டாச்சு. இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சை இதில் கொட்டிட்டு அந்த நெய்யையும் கொட்டிட்டா சூப்பரான பொங்கல் வந்து ரெடி ஆகிடும். போன 2 வருஷமுமே பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியில் தான் போயிருந்தோம். இந்த முறை வந்து ப்ரீ அண்ட் 12th இல்லையா, வீட்டில் இருக்கணும், கொஞ்சம் படிக்கணுன்றதுக்காக நாங்கள் வீட்டிலேயே செலிப்ரேட் பண்ணுறோம். எம்மியான ஜூஸியான சர்க்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நான் இது வரைக்கும் செஞ்ச பொங்கலில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பார்க்கவும் பிடிச்சிருந்துச்சு, சாப்பிடவும் பிடிச்சிருந்தது. வாங்க டேஸ்ட் பண்ணலாம்.
Pongal ரொம்ப ஹாட்டாக இருக்குது, கொஞ்சோண்டாக டேஸ்ட் பண்ணிக்கோ. செம்ம அருமையாக இருக்குது. பாலின்ட்ட கொடுத்து பார்ப்போம், பாலின்னா கரெக்டாக சொல்லுவாங்க. பாலின்
ஒரு இலை வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதுதான் இன்றைக்கி பரிமாறுறதுக்கு. ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்குமே ஆஃபீஸ் ஆஃப் டே இருக்குன்னு காலையிலே கிளம்பிட்டாங்க, சாப்பிடாமே கிளம்பிட்டாங்க அவங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டே லேட் ஆயிடுச்சு, 11 o'clock ஆயிடுச்சு இதெல்லாம் செய்யறதுக்கு. பசங்க எழுந்திருக்கணும்ல, அவங்களாம் எழுந்து குளித்து இவ்வளோ நேரம் ஆகிடுத்து. சரி ரெண்டும் சேர்த்த மாதிரி வச்சுக்கலாம், இன்னும் தனியாக இன்றைக்கி தேவைப்பட்டால் சாதம் மட்டும் வடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு பொங்கல் ஆனாலும் கொஞ்சம் வேலை இருக்கும், கடை திறக்கணும், அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் வருவாங்க. சண்டேனாலே கஸ்டமர்ஸ் நாளைக்கு கடை திறக்கிறீங்களா நேற்றே கேட்டாங்க சர்ச்சு விட்டு வரும்பொழுது. ஸோ அப்படி பிஸியாக இருக்கிறதால சரி அவங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டோன்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் தான் சாப்பிட போகிறோம். பாலின் வந்து ரிவ்யூ சொல்வாள்.
அவ பாருங்கள், சிண்டெல்லாம் தானாக போட்டுக்கிட்டா. நான் கிச்சன்லேயே இருக்கிறதால அவளை பார்க்கல. சிண்டு போடு கசகசன்னு இருக்கணும்னு தானாக ஒரு சிண்டை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அவளுக்கு வந்து சக்கரை பொங்கல் பிடிக்கல, வடை தான் பிடிச்சிருக்கு, அது மட்டும் சாப்பிட்டா. பிரியனுக்குமே வடை தான் பிடிச்சிருந்துச்சு, அதை மட்டும் வந்து போட போட கொஞ்சம் சூடாக சாப்பிட்டாங்க. சக்கரை பொங்கலும் இட்லி வந்து அவங்களுக்கு இஷ்டம் இல்லை, அப்புறமேட்டு சாப்பிட்ற சொன்னாங்க. சக்கரை பொங்கல் இட்லி வந்து எப்பயுமே அவங்களுக்கு பிடிக்காதுல்ல, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்காங்க. நான் வேறு திணை இட்லி தான் பண்ணுவேன், அதனால் அவங்க வந்து ஸ்லோவாக இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நானும் டேஸ்ட் பண்ணிட்டேன், சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் பண்ண பொங்கல்லாம் சூப்பராக இருந்துச்சான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த vlog உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye bye, take care.